என் பெயர் செல்லப்பிரியா. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் முத்துமாலைபுரத்துல இருந்து தோரணமலைக்கு வந்திருக்கேன். செய்திகள். இந்தியாவில் இரண்டாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு நடைபெறும் ஒலிம்பிக் பதக்கங்களை குவிக்க மூவாயிரம் விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி நிதியுதவி மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தகவல். புதுடெல்லி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியை மனதில் கொண்டு தேர்வு செய்யப்பட்ட மூணாயிரம் விளையாட்டு வீரர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஐம்பதாயிரம் உதவியை மத்திய அரசு வழங்கி வருகிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்தார். நன்றி.
பெயர் இலக்கியா. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் முத்துமலைபுரத்திலிருந்து வருகிறேன். இன்றைய செய்திகள். இலக்கியவாதிகளை கொண்டாடும் சமுதாயம்தான் நாகரிகமானது. தினமணி ஆசிரியர் கி. வைத்தியநாதன். விழுப்புரம், ஜூலை ப பத்தொன்பதாம். இலக்கியவாதிகளை கொண்டாடும் சமுதாயம்தான் நாகரிகமானது என்று தினமணி ஆசிரியர் கி. வைத்தியநாதன் தான் தெரிவித்தார். தினமணி ஆசிரியர் கி. வைத்தியநாதன். நன்றி.
பெயர் வர்ஷினி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நாசா, இஸ்ரோ இணைந்து முதல் முறையாக உருவாக்கிய நீசா ரேடார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து முப்பதாம் தேதி விண்ணில் ஏவ திட்டம். ஸ்ரீஹரிகோட்டா, ஜூலை இருபது. நாசா, இஸ்ரோவின் கூட்டு முயற்சியால் உருவான நீசா ரேடார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வருகிற முப்பதாம் தேதி விண் விண்ணில் ஏவ திட்டமிடப்பட்டுள்ளது. நன்றி.
Name is Ruba. Uh, I- my standard, seventh standard. It at at my coming Muthumalaipuram. My school name T T T A Middle School, Kakkainur. Nellai Medical College hosts state level hematology conference. More than six hundred doctors from across the state participated in Hematocon twenty twenty-five, a state level hematology conference hosted by the Department of General Medi- Medicine at Tirunelveli Medical College and Hospital on Friday. Thank you.
என் பெயர் வின்சியா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இன்றைய செய்திகள். சுற்றுலா தலமான மாமல்லபுரத்தில் புராதன சின்னங்களை ரசித்த மலேசிய அமைச்சர். மாமல்லபுரம் வந்த மலேசிய நாட்டின் பேரா மாநில அமைச்சர் சிவநேசன் புராதன சின்னங்களை கண்டு ரசித்தார். அவருக்கு மல்லை தமிழ்ச்சங்கம் சார்பில் விருது வழங்கப்பட்டது. இதில் திருப்போரூர் எம். எல். ஏ. பாலாஜி, சங்க தலைவர் மல்லை சத்யா, செயலாளர் பாஸ்கரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நன்றி.
My name is Gurudilip. I am coming from Muthumalaipuram. நான் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். Higher Secondary School, Pullukkattu Valasai. Heavy rainfall continues school many part of Tamil Nadu. Heavy rainfall continues across part of the state on Saturday, will the downpour temper scoring heat in many places. Some of the delta district and interior place experience silting continues.
என் பெயர் ஜெயகுரு. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் செய்தி வாசிக்கப் போகிறேன். முத்துமாலைபுரத்திலிருந்து வருகிறேன்.
வாலிபால் இந்திய வெண்கலம். ரச்சபுரி ஜூலை இருபது தாய்லாந்தில் ஆசிய ஆசிய வாலிபால் சாம்பியன்ஷிப் பதினாறு வயது நடைபெறுகிறது. இதில் ஏ பிரிவில் இடம்பெற்ற இந்திய அணி லீக் சுற்றில் மூன்று போட்டிகளிலும் தாய்லாந்து, ஆஸ்திரேலியா, சீனா வென்றது. அடுத்து வலிமையான உஸ்பெகிஸ்தானை வீழ்த்திய இந்திய அணி. நன்றி.
My name is Murugadarshini. I am coming from Kadayam. Koneru Humpy struck the desire with the white pieces against Yuxin Song at the first match of their quarterfinal encounter at the Women's Chess World Cup in Batumi on Sunday. Up three pawns in the rook endgame, the Indian was always in control against Song before the Chinese resigned after fifty moves. As long as Humpy, who featured in the last edition of Women Cat- Candidates Draw with Black on Sunday, she will advance to semi-finals. India are already one spot in last four. Divya Sardham Hartia are faced each other in an Indians affair in the last eight. In their last match, changes were at the premium at both sides signed very early into the piece.